இப்போ அதிமுகவில் ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறதா நம்ம வந்து கேள்விப்பட்டோம். மாவட்ட செயலாளர் எடப்பாடியை கேள்வி கேட்கிற ஒரு அவர் ஒரு சரியான தலைவரா அப்படின்ற ஒரு பார்வையில வைக்கப்படுது.
ஒரு சில இடங்களில் தப்பு கணக்கு போட்டு தான் மாட்டிக்கிட்டார். கூட்டணி அமைச்சு விட மாட்டாருன்னு சொன்னேன், அமைச்சாரா? எடப்பாடியை சப்போர்ட் பண்ணுறதோட seeman ஐ சப்போர்ட் பண்ணது லாபம். சோழியும் குடுமி சும்மா ஆடாது. விஜயெல்லாம் ரொம்ப விவரமான ஆளு தான். சவுக்கு சங்கர் கூட கட்சி ஆரம்பிக்கிறதா சொன்னார்னா seeman தான் இன்ஸ்பிரேஷன். seeman ஒன்றும் பெரிய ஸ்டார் கிடையாது. எடப்பாடி பின்னாடி போய் நின்று உங்க பேரை கெடுத்துக்காதீங்கன்னு சவுக்கு சங்கருக்கு நான் தெளிவாகவே சொன்னேன்.
இப்போ அதிமுக இல்லை அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
எடப்பாடி டவுன் பட் not அவுட்டுங்கிற லெவலில் தான் இருப்பார்.
reflect journal நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட ravindran duraisamy அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நவநீத். நல்லா இருக்கேன் நவநீத்.
இப்போ அதிமுகவில் ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறதா நம்ம வந்து கேள்விப்பட்டோம். மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல எல்லாருமே வந்து நேரடியா எடப்பாடியை கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டோம். அண்ட் அதே மாதிரி இப்போ நடந்திருக்கக்கூடிய எலெக்ஷனும் வந்து எடப்பாடி அவர்களுடைய கேள்வியை வந்து அவர் ஒரு சரியான தலைவரா அப்படின்ற ஒரு பார்வையில வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை?
நான் எடப்பாடியை அண்டர் எஸ்டிமேட் பண்ண தயாரில்லை. அவர் பெரிய ஆர்கனைசர், ஃபைட்டர். நான் குறைச்சி மதிப்பிடலை. ஒரு சில இடங்களில் தப்பு கணக்கு போட்டு தான் மாட்டிக்கிட்டார். அது அவருக்கு தெரியும், எந்த இடத்துல கரெக்டாக யாரோட சப்போர்ட்டில் மேலே நின்னார், எந்த இடத்துல அவருக்கு பின்னடைவு இருக்குங்கிறத அவர் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா, அவர் சுய பரிசோதனை பண்ணி பார்த்தா அவருக்கு நல்லாவே தெரியும். பட் நான் அவரை குறைச்சி மதிப்பிடலை. ஐயா மா நடராசனை நான் குறைச்சி மதிப்பிடாதனால தான் மோடிக்கிட்ட தரப்புக்கிட்ட போய் பாஜக லீடர்ஸ்கிட்ட போய் ரெப்ரசன்ட் பண்ண முடிஞ்சுது. சசிகலா அம்மையார் சிஎம்ஆனா பாஜக எதிராக ஆல் இண்டியா லெவலில் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. ஐயா மா நடராசன் மிகப்பெரிய திறமசாலி. கன்சிராமையும் முலாயம் சிங்கையும் சேர்த்து வச்சு பிஜேபியை யூபியில் தோற்கடிச்சு காட்டினவர். உலக அளவில் அவங்களுக்கு நெட்வொர்க் இருக்குது. ஸ்ரீலங்கா, மலேசியா, பல நாடுகளில் நெட்வொர்க் இருக்குது. இஸ்லாமியர் மக்கள் ஆதரவு உலகம் அளவில் அவங்களுக்கு இருக்குது. அவங்க சசிகலா அம்மையார் மட்டும் சிஎம் ஆனால் அசைக்க முடியாத அவங்கள. ஜெயலலிதாவோட பெரிய அளவுக்கு அவங்க நின்றுவாங்க. ஓபிசி பொலிட்டிக்ஸை இந்தியாவிலே மோடிக்கு எதிராக பண்ணுவாங்க. நம்ம வந்து வீழ்த்தி தான் தீரணுங்கிறத மோடிக்கிட்ட சொல்லும்போது தான் மோடி தரப்பு, அமித்ஷா, மோடி எல்லாருமே வந்து சசிகலாவை அலோவ் பண்ணக்கூடாது, அது பாஜகவுக்கே எதிராக வரும். நடராஜன் பெரிய அளவு பொலிட்டிக்ஸ், பாஜக எதிராக பொலிட்டிக்ஸ் பண்ணவர், மீண்டும் பொலிட்டிக்ஸ் பண்ணுவார், தமிழ்நாட்டை பிடிச்சா இந்தியாவை பிடிக்கணும்னு வருவாருன்னு சொல்லும்போது அவரை நம்ம அண்டர்எஸ்டிமேட் பண்ணலை. அவர் அண்டர்எஸ்டிமேட் பண்ணாமல் அவர் பெரியவர், நமக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியவர்னு சொல்லும்போது தான் அந்த அவங்க கிராக் டவுன் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் நான் பிஜேபி தலைவர்கிட்ட anti Hindu, anti BJP, anti Brahmin, ஆன்டி நேஷனல், ஆன்டி கலார்னு இவர் எந்தெந்த வகையில் இவங்க எதிராக இருந்தாங்கங்கிறத ஒரு 4-5 புள்ளியில் நாம் சொல்லும்போது தான் சரி சசிகலாவை அலோவ் பண்ணுறது ஆபத்தாக முடியுங்கிற ஒரு முடிவுக்கு டெல்லி தலைமை வராங்க. அதே மாதிரி நான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ண தயாரில்லை. எடப்பாடி பழனிசாமியும் கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன். அவர் எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன், அதை நடத்தி காட்டினார். கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன், நடத்தி காட்டினார். குடிமராமத்து பணிகளை பண்ணார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாரு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மாட்டு டெல்டாவை அனௌன்ஸ் பண்ணார். இப்படி நிலையான ஆட்சியை கொடுத்தாரு. என்ன போயிடுவாருங்க இடத்துல சசிகலா காலில் விழுந்துருவாருன்னு சொன்னாங்க, மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். இன்னைக்கும் அவர் ஃபைட் பண்ணுவார், அவர் களத்துக்குள்ளே நிற்பாருங்கிற நான் சொல்கிறேன். பட் நெருக்கடியும் அவருக்கு அரசியல் ரீதியான அழுத்தங்களும் ஜாஸ்தி வரத்தான் செய்யும். ஏன்னா தோற்று போகக்கூடிய ஒரு தலைவருக்கு வந்து தோல்வியிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு, வெற்றியை கொடுக்க முடியாதுங்கிற ஒரு தலைவருக்கு கூட இருக்கவங்க வந்து பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வாங்க. இவர் தவறான முடிவெடுத்து தான் அந்த தோல்வி காரணங்கிறதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. பட் அவர் அதை வந்து தெளிவாக மோடி அந்த ராஜஸ்தான் ஸ்பீச்சுக்கு ஒரு எதிர்ப்பை வந்து மைல்டாக கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுக்குறாருன்னா அவர் பாஜக கூட காம்ப்ரமைஸ் தேவையில்லை, நம்ம ஸ்டைல்லே போகணும்னு அவர் முடிவெடுத்து,
அது ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது.
நானே சொன்னேன் ஸ்ட்ராங்காக தான் நிற்பார், பாஜக கூட காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாருங்கிறத என்னோட பேட்டியில் பார்த்தது. ஏன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது, யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஆனால் நெருக்கடி பெருசாக வரும். நம்ம சொன்னால் அதில் சொல்லி அடிக்கணும். அலையன்ஸ் வச்சிட மாட்டாருன்னு சொன்னோம், வச்சாரா? பின்னோட்டம் விடக்கூடிய எடப்பாடிக்குன்னு ஆள் கிடையாது. அதனால தான் விஜயே எடப்பாடியை துரத்திக்கு போட்டுக்கிட்டு சீமானுக்கு இன்டைரக்டாக சப்போர்ட் கொடுத்தாருன்னா எடப்பாடிக்குன்னு 4 ஆள் கிடையாது. ஏதோ 4 ஜாதி வெறி பிடிச்ச மண்ணைங்க தான் வந்து பின்னோட்டம் விடுவாங்க. வேற எடப்பாடிக்கு என்ன இருக்குது? அப்போது இது 2024 அவர் கூட்டணி அமைச்சுக்கிட மாட்டாருன்னு சொன்னேன், அமைச்சாரா? முடியலல்ல. இன்னைக்கு தேமுதிக அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. பிரேமலதா அம்மையாருக்கு 5 சீட்டு கொடுத்தது லாபம் தான். அதில் ஏழை மக்கள் விஜயகாந்த் மேலே பற்றுதல் உள்ளவங்களுக்கு வாக்கு வந்திருக்குது. ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸாக தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்குகளை பிரேமலதா அம்மையார் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஃபோல்ஸ் ஆயிட்டாங்க. 26லையும் அவங்க ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பிளேயராக நிற்பாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து 2021 ஒன்றுமில்லைன்னு உதாசீனப்படுத்தி 0.5% அவங்கள போகக்கூடிய அளவுக்கு செய்துக்கிட்டு வேற வழி இல்லாமல் தானே அவங்கள நீங்கள் கூட்டணிக்கு சேர்த்தீங்க. அதே மாதிரி நீங்கள் 2021 தேவையில்லைன்னு சொன்ன புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி 39,000 ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமியை தானே நீங்கள் சேர்த்தீங்க.
கிருஷ்ணசாமி
இன்னைக்கு அவரும் நண்பர் கிருஷ்ணசாமி ஒரு ஆளாயிட்டார். எப்படியும் அவர் கிடைக்கும் ஓட்டில் அவர் ஒரு சக்திங்கிற அளவுக்கு அவர் நின்றுவார். அடுத்தால எஸ்டிபிஐ 20,000 ஓட்டு தானே தினகரன் மூலமாக எடுத்தாங்க, அவங்களையும் சேர்த்தீங்க. அப்போ கூட்டணி அமைக்க முடியல. நீங்கள் மெகா கூட்டணின்னு சொன்னீங்க. காங்கிரஸ் எம்பிக்கள் யாரும் உங்களை தேடலை. நானே எல்லா காங்கிரஸ் எம்பிக்களையும் பார்த்து பேசினேன். பிசிகாவோட கூட்டணி நீங்கள் சகோதரர் திருமாவளவன் சூர்யா ஆஸ்பத்திரியில் பார்த்து எடப்பாடி கூட தேராது, அது வன்னியர் கட்சியாக இருக்குது. KP Munusamy, CV Shanmugam, Anbazhagan, Veeramani இவங்க தான் அங்கே ஆல் பவர்ஃபுல். அன்னை பழைய எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்து ஆட்கள் எல்லாம் வெரி பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ஓட்டு கன்வெர்ட் ஆகாது, வீணாக போயிடும்ங்கிறத அவர்கிட்ட நம்ம சொன்னோம். ஸோ உங்களால் வந்து அன்புமணியே உங்களை மதிக்கல, நாலா போயிட்டுன்ட்டார், அவர் மோடி பிரதமர்னு போயிட்டார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமியால் 26லையும் கூட்டணி அமைச்சிட முடியாது, கூட்டணி அமைச்சிட முடியாது. நம்ம வெறும் அரசியல் விமர்சகராக சொல்லலை, சவுக்கு சங்கர், ஷியாம் அண்ணன், இவர் தமிழா தமிழா பாண்டியன் மாதிரி அவங்கெல்லாம் மக்களவைத் தேர்தல் முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப பூஸ்ட் பண்ணாங்க, பலரும் பூஸ்ட் பண்ணாங்க. அது இந்த கூட்டணி வந்துட்டு அங்கே வந்துட்டு நிறைய ஊடகங்களில் விவாதம் நடத்தின நண்பர்களே பாமக கூட்டணி செட்டில் ஆயிட்டுங்கிற எண்ணத்துல எல்லாம் விவாதமே நடத்தினாங்க. நம்ம தானே எடப்பாடி பழனிசாமி எம்ஆர் ஜெயரத வன்னியர்களுக்கு விசுவாசமான டாக்டர் ராமதாஸ் விரும்ப மாட்டார், he's true to his காஸ்ட்னு நம்ம தானே சொன்னோம் அந்த இடத்துல.
நீங்க
அப்போ உங்களுக்கு வந்து 26லையும் கூட்டணிக்கு ஆள் இல்லை. வெற்றி பெற்ற திமுக கூட்டணியில் அப்படியே இன்டாக்டாக இருப்பாங்க. அது வந்து ஆர்கே நகர் சந்திச்சு ஒரு காம்பினேஷனில் கெமிஸ்ட்ரியில் உள்ள ஒரு கூட்டணி. ஸோ அந்த கூட்டணியில் யாரும் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெற்றி தொடர்றது வரை அந்த கூட்டணி தொடரும். இதைத்தான் நம்ம 20 சீட்டில் காங்கிரஸ் வந்துடும், 5 சீட்டில் விடுதலை சிறுத்தைகள் கலர் கலராக ஆட்கள் லீடு ஓடும்போது இல்லைங்க, அது ஒரு காம்பினேஷனாக கெமிஸ்ட்ரியாக ஜெயிக்கிறாங்க. ஒரு ஜெயலலிதா வந்து பிச்சை போட்டேன், கலைஞர் பிச்சை போட்டேன், சேரிட்டி பாய்ஸ், மோகன்குமார் சி சுப்பிரமணியம், அந்த மாதிரியெல்லாம் இதில் இல்லை. இது வந்து அவங்க கெமிஸ்ட்ரியாக ஜெயிக்கிறனால அவங்க வெற்றி பெறுவதோட தொடருவாங்கன்னு சொன்னேன். அடுத்து நாம் தமிழர் seeman, அவர் 3.8 2 மடங்கோ 3 மடங்கோ ஆக்கலாம். ஏன்னா அவருக்கு 10% நியூ ஓட்டர்ஸ் வருவாங்க. நியூ ஓட்டர்ஸில் எல்லாமே மைக்கு போட்டேன் மைக்கு போட்டேன்னு தான் எல்லா இடமும் எனக்கு பதிவு பண்ணுறாங்க, தகவல்கள் வருது. உங்களுக்கு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அதில் ஒரு 10% ஒரு 3-4% அவருக்கு வந்துடும். அடுத்தால கமலஹாசனும் தினகரனும் ஒரு 9.2% வாக்கு எடுத்திருந்தாங்க. அதில் ஒரு 3-4% வந்துடும். ஏற்கனவே 3 வந்துட்டு நான் பார்லிமெண்ட் சென்ட்ரிக்காக பார்க்கறதுனால ஏற்கனவே உள்ளதை பார்க்கல, 3.8 வந்து பார்க்குறேன். இதில் ஒரு 3, அதில் 3 புள்ளி வந்தாலும் கூட 9.8 வருது. பொருந்தா கூட்டணியில் பாமக பாஜக எப்படி அந்தந்த தொகுதியில் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது கேள்விக்குறி தான். ஸோ பொருந்தா கூட்டணி வந்து seeman க்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்கலாம். அதிமுக ஓபிஎஸ்ஸை நீக்கினது, அதிமுக கூட்டணி இல்லாமல் இருக்கிறது, அதிமுகவில் திமுக அணியை தோற்கடிக்க முடியாதுங்கிறதெல்லாம் மதுரை மத்திய மதுரை மேற்கு விஜயகாந்துக்கும் மொடக்குறிச்சி வைகோவுக்கும் கிடைச்ச மாதிரி லாபத்தை கொடுத்துருக்கலாம். ரிசல்ட்டில் தான் தெரிய வரும். அதையும் தாண்டி திமுக ஓட்டில் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு அதில் ஒரு டிசிபேஷன் வந்து seeman க்கு ஒரு லாபத்தை கொடுத்துருக்கலாம். விஜய் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணுறதோட seeman ஐ சப்போர்ட் பண்ணது லாபம். சோழியும் குடுமி சும்மா ஆடாது. விஜயெல்லாம் ரொம்ப விவரமான ஆள் தான். அவர் விவரமான ஆளாக இருக்கனால தான் 10வது நாளே வெற்றி விழா கொண்டாடுவார், 2வது 3வது நாளே சக்ஸஸ் பார்ட்டி வைப்பார். அப்போ வெற்றி வெற்றின்னு அது போகும். அல்லது அவருக்கு எதிரிகள் தோல்வி தோல்வின்னு படத்தை அடிக்கிறதுக்கு முன்னாடி வெற்றி வெற்றிங்கிற இமேஜை வந்து 3வது நாளே சக்ஸஸ் பார்ட்டி அப்படின்னு கொண்டாடினா வெற்றி படம்னு அந்த இமேஜ் அதுக்கு வந்துடும். அதே மாதிரி 10வது நாளே வெற்றி விழா கொண்டாடினாதான் 10ஆம் நாளைக்கு மேலே படம் நிற்கும், அல்லது தோல்வி படம்னு 11ஆம் 12ஆம் நாள் படம் வந்து ஊற்றிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி அவர் எல்லா மார்க்கெட்டிங்கும் தெளிவாக தெரிஞ்ச கில்லாடியான ஆள் விஜய். விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மார்க்கெட்டிங் தெரிஞ்சவர். ஏன் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஆரம் வீரப்பன் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்த மாதிரி விஜய்க்கு சினிமா மார்க்கெட்டிங் வந்து தெளிவாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு கூட எடப்பாடி வேலைக்காக மாட்டார். சீமானுக்கு ஆதரவாக இன்டைரக்டாக மைக்கை போடுறது தான் கரெக்டுங்கிறது. மைக்கு நாம் தமிழர் கட்சி சின்னமான மைக்கை போட்டு விஜய் விளம்பரம் கொடுத்தாருன்னு சொன்னால் ரெட்டலைக்கு போடுறதுனால விஜய் எடப்பாடிக்கு ஆள் இல்லை, அதனால எந்த லாபமும் நமக்கு வரப்போறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் சில கோடிகளை வாங்கிட்டு சப்போர்ட் கொடுத்தாருன்னு நெகட்டிவாக தான் போகும், ஊழலுக்கு சப்போர்ட் பண்ணாருன்னு இமேஜ் தான் அடிபடுன்னு அவரே வந்து சீமானுக்கு மைக்குக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறார். ஸோ எல்லாமே பார்க்கும்போது seeman வந்து ஜம்பிங்கில் தான் போவாருங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போது ஆம் ஆத்மி கட்சி 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் இஷ்யூ இல்லாமல் 7.4% வாக்கு பஞ்சாப்ல எடுத்தாங்க. அதே ஆம் ஆத்மி கட்சி 2022 42% வாக்கு எடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ சீமானும் இந்த மக்களவைத் தேர்தலில் அவர் தாக்கு பிடிச்சி மேலே போகக்கூடிய பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆம் ஆத்மி பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சது மாதிரி நான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பேன், அந்த நம்பிக்கையோட தான் களமாடுவார். மக்களில் ஒருவன் மக்களுக்கானவன், உங்களில் ஒருவன் உங்களுக்கானவன்னு காமன் மேன் ஒருத்தன் எழும்பி வந்த மாதிரி நான் எழும்பி வருவன் தான் வருவார். இப்போ சவுக்கு சங்கர் கூட கட்சி ஆரம்பிக்கிறதா சொன்னார்னா seeman தான் இன்ஸ்பிரேஷன். seeman ஒன்றும் பெரிய ஸ்டார் கிடையாது, ஒரு திரைப்பட இயக்குனர், அவர் துணை நடிகருங்கிற அளவுக்கு தான் வந்தவர். அவர் இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு நாளை பஞ்சாப் ஆம் ஆத்மி மாதிரி வருவாருன்னு நம்ம போன்ற அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்துட்டார். அந்த பஞ்சாப் அரவிந்த் கெஜ்ரிவால் சாதிச்ச மாதிரி 5வது முறை தனிச்சு நின்னா சாதிக்கலான்னு ஒரு சூழல் சொல்லும்போது சவுக்கு சங்கரும் வராரு. அவர் கட்சி வரட்டும், வரவேற்கிறேன், பாராட்டுறேன். தனி மனிதன் seeman எப்படி கடும் உழைப்பால பண்ண மாதிரி சவுக்கு சங்கர் உழைக்கலாம். பட் சவுக்கு சங்கர் ஒரு தப்பு பண்ணார் ஈரோடு கிழக்குல. அப்பவே சவுக்கு சங்கர் சுட்டி காட்டினேன், இது தேராத இடங்க, இங்க போய் தலையை விடாதீங்கன்னு சொன்னேன் சவுக்கு சங்கருக்கு. நீங்க பாருங்க, என்னோட வீடியோ பாருங்க. திமுக அணி 2 மடங்குக்கு மேல வாக்கு வரும், காங்கிரஸ் கட்சி 2-2.5 மடங்கு வாக்கு வரும். எடப்பாடி இங்க ஒன்றும் தேற மாட்டாரு, இந்த இடத்துக்குள்ள போய் கடும் போட்டின்னு போய் சொல்லாதீங்க, நீ உங்க இமேஜை கெடுத்துக்காதீங்க, எடப்பாடி பின்னாடி போய் நின்னு உங்க பேரை கெடுத்துக்காதீங்கன்னு சவுக்கு சங்கருக்கு நான் தெளிவாகவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போட சொன்னேன். seeman ஐ பொறுத்தளவுல அவர் வந்து ஆம் ஆத்மி பஞ்சாப் மாதிரி தான் தனிச்சு களத்துக்குள்ள நிற்பார். 2022 7ல இருந்து 42 போன மாதிரி 6 மடங்கு உயர்ந்த மாதிரி மக்கள் நம்பிக்கையை பெற்றா நான் உயருவேன், இந்த கப்பல் கரை சேருன்னு மக்கள் நம்பிட்டாங்கன்னா அதில் ஏறிடுவாங்கன்னு வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொன்ன மாதிரி நான் வந்துடுவேன். இது சீன மூங்கில் மாதிரி ஆரம்பத்தில் சிரமப்படும், அது பிறகு அபரீத வளர்ச்சியை காட்டும். அந்த மாதிரி தான் seeman. இதெல்லாம் அவர் சொன்னதுதான், அதை வச்சு தான் அவரை பேசணும். சும்மா உங்க விருப்பத்துக்கும் உங்க சுய விருப்ப வெறுப்புக்கும் ஓநாய்கள் மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிற மாதிரி எல்லாம் கூட்டணி seeman போரான்னு சொன்னவங்கெல்லாம் 2024 அடிச்சு தோஷம் ஆயிட்டாங்க. மீண்டும் அந்த மாதிரி பொய்களை சொல்லிட்டு தெரியாதீங்க. அது உங்க கிரெடிபிலிட்டி தான் பாதிக்கும். அது ஷியாமண்ணாலும் சரி யாருனாலும் சரி அவங்க கிரெடிபிலிட்டி நம்பகத்தன்மை பாதிச்சிடும். நான் ஏன் seeman கூட்டணி போக மாட்டார், தனிச்சு தான் போவார்னு சொல்றேன்னா அவருக்கு பேச்சை ஃபாலோ பண்றேன். அவரோட உள்ள நேரடியாகவும் அவர்கிட்ட நான் பேசும்போது அவருக்கு என்ன ஓட்டம் தெரியுது. அதைத்தான் அவர் வந்து மேடையிலும் சொல்றாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி அந்த கொரில்லா வாரில் உலகத்திலே பெரிய தமிழ் ஒரு பெரிய வீரனா நிரூபித்த ஒரு தமிழன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி அவர் அரசியல் களத்துக்குள்ளேயும் நான் வருவேன், வெற்றி பெறுவேன் நம்பிக்கை இருக்கு. வெற்றி பெறலைன்னாலும் ஒரு தமிழன் முயற்சி பண்ணி முடிவா வெற்றி பெற்றான்னு வரலாறு வரட்டு, அல்லது வெற்றி பெற முடியாம போனான்னு வரட்டு. நான் முயற்சி பண்றதை விட மாட்டேன், தனிச்சு தான் போட்டியிடுவேன், தனிச்சு போட்டியிட தான் எனக்கு பலம், தனிச்சு போட்டியிடலாம் நான் 0.5% போயிடுவேன்லாம் சொல்லியாச்சு. அதுக்கு பிறகும் ஒரு அது என்ன ஒரு அரசியல், ஒரு சில அரசியல் வதந்திகளை பரப்பி மூக்கர் பட்டம் பிறகும் முகமூடி கிழிஞ்சம் பிறகும் இன்னும் சிலர் பண்றது தான் தவறான இதுன்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பா seeman வந்து தனிச்சு தான் போவார். தனிச்சு போறதுல அவருக்கு ஒரு ஜம்பிங்கே வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவர் பஞ்சாப்பை மையமாக வச்சு அவர் சொல்றதெல்லாம் அவர் பெரிய லெவலில் அவருக்கு திட்டங்கள் இருக்குது. தென் யார் இருக்கா? இந்த சிங்கம் காளமாடு மாதிரி இந்த 4 காளமாடுன்னு நான் சொன்னேன். எடப்பாடி சிங்கமாக தான் சொல்கிறேன். இந்த காளமாடுகள் நான் சொன்னேன் ஐயா ஓபிஎஸ், டிடிவி, அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை 4 பேர் இருக்காங்க. 4 பேரையும் காலி பண்ணணும் தான் எடப்பாடி நினைச்சாரு.
இல்ல காடர்ல வந்து என்னன்னா அதிமுகவோட தொண்டர்கள் அவங்களோட மனநிலை வந்து பாஜக பக்கம் போகுமா? ஏன்னா பல பேர் வந்து ஆல்ரெடி இப்போ அதிமுக இல்லை அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
அதிமுக இல்லைங்கிறத நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராண்டாம். எடப்பாடி பழனிசாமி 26 அணி அமைச்சு விட மாட்டார், அமைக்க விட மாட்டேன், 24 அமைக்க விடாம பண்ண மாதிரி, காங்கிரஸ் எம்பிக்களை நேரில் பார்த்த மாதிரி, சோறு தொல் திருமாவை பார்த்த மாதிரி 26லையும் செயல்படணும்னு மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையில் ஜனநாயக முறைப்படி நான் செயல்படுறேன். ஆனால் எடப்பாடி டவுன் பட் not அவுட்டுங்கிற லெவலில் தான் இருப்பார். நான் கண்ணை மூடிட்டு எடப்பாடியை ஒட்டுமொத்தமாக இது பண்ணல, மெல்ல மெல்ல தான் அவர் பலகீனம் அடைவார். 26லயும் கூட்டணி இல்லாத போது அடுத்த கட்ட பலகீனத்தை அவர் அடைவார். அதைத்தான் அப்படித்தான் அவரை செய்ய முடியுமே தவிர எடுத்த எடுப்பில் ஒரு ரெட்டையில 62 MLA, 50 ஆண்டு கால கட்சி, அதை வந்து எடுத்த எடுப்பில் நம்ம வீழ்த்திட முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதுக்கு விஜய்க்க முடியவே ஒரு காரணம். seeman ஐ ஆதரிக்கிற மூலமா உலக தமிழர்கள் மத்தியில கோட்டு படத்துக்கு ஒரு லாபம் கிடைக்கும். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்தபடியா உலக தமிழர் மத்தியில ஒரு தமிழின தலைவனாக உள்ள பார்வை சீமானுக்கு தான் இருக்குது. உண்மை அது. கலைஞர் வந்து 2009 அதை இழந்துட்டார். தமிழ்நாட்டில் செல்வாக்காக இருந்து 2009 மக்களவையில் வெற்றி பெற்ற கலைஞர் உலக தமிழர்கள் மத்தியில், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் மத்தியில் அந்த தமிழின தலைவருங்கிறதை இழந்துட்டார். அதே வேளையில் அவர் அன்னைக்கு எதிராக முடிவெடுத்திருந்தா ஜெயலலிதா காங்கிரஸ் பாமக சேர்ந்து ஆட்சியை காப்பாற்றிட்டு அது வேற மாதிரியும் போயிருக்கும். பட் சூழ்நிலையில அவர் அரசை காப்பாற்றி வெற்றியும் பெற்றாரு சோனியா காந்தி வச்சு. ஆனால் உலக தமிழர் மத்தியில் அவருக்குள்ள அந்த பழைய ஒரு காலத்துல எம்ஜிஆருக்கு எதிராக இருந்தது அவர் இழந்துட்டார். இப்போ அந்த இடம் seeman உக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கோட் படத்துக்கு அந்த ஈழத்தமிழர்கள் எல்லா உள்ள நாடுகள்லையும் விஜய்க்கு ஒரு ஆதரவு கரத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ள பல மாநிலங்கள் வாழக்கூடிய தமிழர்களும் seeman ஐ பெருசா பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது அவங்களும் ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் 30 லட்சம் வாக்காளர்கள் seeman உக்குன்னு விழுந்த வாக்கு, seeman உக்குன்னு ஆள் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஆள் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையார்ட்ட இருந்து அதிமுக பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு 62 எம்எல்ஏ இருக்கிறாங்க, ரெட்டாலும் சின்ன இருக்குது, 90% கட்சி இருக்குது. அவங்கெல்லாம் எம்ஜிஆருக்கு ஆட்கள், எம்ஜிஆருக்கு பிறகு கஷ்டப்பட்டு ஜெயலலிதா பின்னாடி போன ஆட்கள், எடப்பாடிக்கு ஆட்கள் ஆட்டு அவங்க. அதனால தான் எடப்பாடியை நம்ம ஆதரிச்சா கெட்ட பேர் தான் வரும், ஊழல் ஆதரிச்சோன்னி வரும், திராவிட கட்சியை ஆதரிச்சோன்னி வரும். அதனால நமக்கு படத்துக்கும் எந்த லாபம் வராதுன்னு விஜய் ரொம்ப ஸ்ரூடா மார்க்கெட்டிங்ல கில்லாடியான விஜய் இது மைக் படத்தை போட்டு seeman உக்கு இன்டைரக்டா ஆதரவை கொடுத்தாரு. ஏன் சொல்றேன்னா Edappadi there is no takers for Edappadi பழனிசாமிங்கிறதான். எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவுக்கோ இருந்த மாதிரி ஈர்ப்பு சக்தியோ தொண்டர் பலமோ எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. எம்ஜிஆருக்கு தொண்டர்கள் தான் அதிமுக. இன்னைக்கு வர சைதை துரைசாமி எம்ஜிஆருக்கு நன்றியோட சென்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம் பேசலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கேசி பழனிசாமி நாமே சொன்னேன் அவர்கிட்ட, திமுகவில் சேர்ந்துருங்க, மந்திரி ஆயிரலாம். தெளிவாக அவர் கல்யாணத்துக்கு ஸ்டாலினே வந்திருந்தாரு. அப்போ நம்ம சில சில விஷயங்களை அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். திமுகவில் சேர்ந்தா அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்குங்கன்னு நம்ம சொன்னோம். எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு எம்ஜிஆர்னு எம்ஜிஆருக்குன்னு ஆள் இருக்காங்க. அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு பெரிய அளவு ஆள் இல்லைனாலும் கூட மக்கள் மத்தியில் பெண்கள் மத்தியில் ஒரு உமன் ஐக்கானா நின்னாங்கன்னு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஆள் கிடையாது. அந்த கட்சியை பிடிச்சிருக்காருங்கிறது தானே உண்மையை தவிர seeman மாதிரி சுயமா இண்டிபெண்ட் ஆள் உள்ள ஒரு தலைவர் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இதைத்தான் நான் ஈரோடு கிழக்குக்கு சொல்லிட்டு இருந்தேன். இது நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் அமைப்பு பலம் இல்லாதனால 1% வாக்கு தான் ஈரோடு கிழக்குல எடுத்தது. ஆனால் seeman உக்கு பிரச்சார பலத்தில் 6.3% அந்த கட்சி போயிட்டு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி 30% எடுக்க வேண்டியவர், அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால அவரோட சமூக சூறையாடலுக்கு எதிராக 5% வாக்க அவர் இழந்துட்டாருங்க நம்ம சொன்னோம். இதுதான் காசு கொடுக்காம seeman உக்கு வந்து கூட்டம் அப்பி ஏறிச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு 200 ரூபா கொடுத்தும் அவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டம் கலைஞ்சிடுச்சு. இதை ஷியாமண்ண மறுக்க முடியாது, சவுக்கு சங்கர் மறுக்க முடியாது, சுமன் சி ராமன்ஜி மறுக்க முடியாது. உண்மை. இந்த புள்ளிக்குள்ளதான் அடுத்த கட்ட அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நகரப்போகுதுங்கிறனால தான் நான் தெளிவாகவே பேசுறேன். பட் எடப்பாடி தூரத்தில் ரெண்டாயிரத்துக்கு அதிமுக வந்துடும். ரெட்டலைக்குன்னு ஓட்டு போட கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க. இன்ஹரண்டா அந்த கட்சிக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. ஒரே நாளில் ஒன்று அது அழிஞ்சு போயிடாது. ஸோ தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய கட்சியாக ஸ்டாலினுக்கு இணையானவர் இல்லை, ரெண்டாவது பெரிய கட்சியாக எடப்பாடி பழனிசாமி தான் வருவாருங்கிறது என் கருத்து.
ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை எங்களோட பங்கெடுத்து, உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுத்து ரொம்ப நன்றி.